தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் வெளிப்படுத்தும் விசேஷம் 12ஆம் அதிகாரத்தில் என்ன நடக்கும் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அதில் ரகசிய வருகை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குது என்பதை குறித்தும், அது மாத்திரமல்லாமல் அதில் வரக்கூடிய சூரியனை அணிந்த ஸ்ரீ யார் என்பதை பற்றியும், அவள் பெற்றெடுத்த ஆண் பிள்ளை யார் என்பதை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். அது மாத்திரமல்லாமல் அது எந்த காலத்தில் சம்பவிக்கப் போகிறது என்பதையும் நாம் தெளிவாக இந்த காணொளி வாயிலாக பார்க்க போகிறோம். கவனிப்போம். முதலாவது தீர்க்க தரிசனம் என்றால் என்ன என்பதை நாம் பார்ப்போம். தீர்க்க தரிசனம் என்றால் எதிர்காலத்தில் நடப்பதை தேவனால் வெளிப்படுத்தப்பட்டு நிகழ்காலத்தில் கூறுவதே தீர்க்க தரிசனம் ஆகும். ஆகவே வெளிப்படத்தில் வரக்கூடிய அந்த பெண்ணை குறித்து, முதலாவது ஸ்திரீயை குறித்து நம்ம பார்க்கலாம். 12ஆம் அதிகாரத்திலும் வரும் பெண் மரியாள் அல்ல, அது எருசலேம் நகரம் என்பதை நாம் அறிய வேண்டும். ஏனென்றால் மரியாள் மரித்தும் இயேசு மரித்து பரமேறி பல வருடங்கள் கழித்தும் தான் யோவானுக்கு முதிர் வயதில் தூதனால் வெளிப்பாடு கிடைக்கிறது. ஆகவே இறந்த காலத்தை பற்றி பேசுவது தீர்க்க தரிசனம் அல்ல. எதிர்காலத்தில் நடப்பதை நிகழ்காலத்தில் சொல்வதே தீர்க்க தரிசனம் என்பதை நாம் நன்கு அறிய வேண்டும். 6ஆம் வசனம், 14, 15, 16ஆம் வசனங்களை படிக்கும்போது மரியாள் எப்போது தனிமைப்படுத்தப்பட்டு தேவனால் போஷிக்கப்பட்டாள், ரெண்டாவது எந்த இடத்தில் சாத்தானால் துன்பப்படுத்தப்பட்டாள், மூன்றாவது 3.5 வருடம் எந்த இடத்தில் தங்க வைக்கப்பட்டாள். ஆகவே அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லை. ஆகவே நாம் நன்றாக புரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ என்பது வேதத்தில் சொல்லப்பட்ட வெளிப்படுத்தும் விசேஷம் 12ஆம் அதிகாரத்தில் வரக்கூடிய சூரியனை அணிந்த ஸ்ரீ மரியாள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த ஸ்ரீ என்பது அந்த ராஜாக்கள் மேல், அதாவது பூமியின் ராஜாக்கள் மேல் ஆளுகை செய்யக்கூடிய மகாநகரம் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே ஸ்ரீ என்பது ஒரு நகரம். அங்கே சொல்லப்பட்ட நகரம் ரோம் நகரம் ஆகும். ஆனால் வெளிப்படுத்தல் 12 வருவது எருசலேம் நகரம் ஆகும். கலாத்தியர் 4ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனத்திலிருந்து 29ஆம் வசனம் வரையிலும் நாம் படிக்கிற போது நமக்கு நன்றாக தெரியும், ஆவியின்படி பிறந்த யாவருக்கும் எருசலேம் தாய் தேசமாக சொல்லுகிறது. மாம்சத்தின்படி அல்ல, நாம் வாக்குத்தத்தத்தின்படியும் ஆவியின்படியும் எருசலேம் நகரம் நம் தாய் தேசமாகும், நாம் அதன் பிள்ளைகளாகவும் வேதம் சொல்லுகிறது. ஆகவே எருசலேம் என்பது ஸ்பிரிச்சுவலி கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு, இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய் கொண்டவர்களுக்கு, ஞானஸ்நானம் எடுத்த யாவருக்கும் அது தாய் தேசமாய் சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்தில் வரும் சூரியனை அணிந்த ஸ்ரீ மரியாள் அல்ல, அது தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட எருசலேம் குடிகளாக இருக்கிறது. ஆகவே அடுத்ததாக இரண்டாவதாக பார்ப்போம். அடுத்ததாக வெளிப்படுத்தல் 12 வரும் ஆண் பிள்ளை என்பது இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார்கள். அது முற்றிலும் தவறு. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து பல வருடங்கள் கழித்து தான் யோவான் எழுதுகிறார். ஆகவே தீர்க்க தரிசனம் என்பது நடந்து முடிஞ்சதை சொல்வதல்ல, நடக்கப் போவதை சொல்வது தான். ஆகவே நான் முன்பு சொன்ன தீர்க்க தரிசனம் என்பது நடந்து முடிந்ததை அல்ல, எதிர்காலத்தில் நடப்பதையே சொல்வதென்று நாம் அறிந்திருக்கோம். ஆகவே யோவான் வெளிப்படுத்தல் எழுதும்போது இயேசு கிறிஸ்து பரமேறி பல வருடங்கள் ஆகிவிட்டன என்பதை நன்கு அறிய வேண்டும். ரெண்டாவதாக, இயேசு மரியாள் வயிற்றில் இருந்து பிறந்தவுடனே பரலோகம் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. மூன்றாவதாக பார்க்கிற போது ஐந்தாம் வசனத்தில் ஆண் பிள்ளையை பற்றிய பேசிய வசனம் 11ஆம் வசனத்தில் வரும்போது அந்த ஆண் பிள்ளை என்பது பரிசுத்தவான்கள் என்றும் அவர்கள் மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தானாகிய அவனை ஜெயித்தார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போது 11ஆம் வசனம்படி 12ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனத்தின்படி பார்க்கிற போது ஆண் பிள்ளை என்பது பரிசுத்தவான்கள் என்பது நமக்கு தெரிகிறது. அடுத்ததாக 11ஆம் வசனத்தின்படி அந்த ஆண் பிள்ளைகள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் கழுவப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்போ ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. அப்போ இயேசுதான் ஆண் பிள்ளை என்றால் ஆட்டுக்குட்டியாகிய இயேசுவே தமக்கு தாமே தமது இரத்தத்தினால் கழுவி கொண்டாரா? அப்படி அல்ல. அப்போது இயேசு தாமே தமது சொந்த இரத்தத்தால் கழுவிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பரிசுத்தமான தேவன். அவர் நமக்காக நம்முடைய பாவங்களை கழுவதற்காகத்தான் ரத்தம் சிந்தினார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அப்போது ஐந்தாம் வசனத்தின்படி எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆண் பிள்ளை ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்களின் கூட்டம் ஆகும். அது 11ஆம் வசனத்தில் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. அப்போ ஐந்தாம் வசனப்படி இரும்பு கோலால் ஆட்சி செய்யும் அதிகாரம் இயேசுவுக்கு தான் என்று சொல்லி சிலர் வாதாடுகிறார்கள். இப்போ சங்கீதம் எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தின்படி பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு இரும்பு கோலால் ஆளுகை செய்யும் அதிகாரத்தை சங்கீதம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் கொடுக்கிறார். இதே வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் 27ஆம் வசனத்தில் வசனத்தின்படி பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்ற இயேசு கிறிஸ்து தமது வசனத்தை முடிவு பரியந்தம் கைக்கொள்ளுகிற பரிசுத்தவான்களுக்கு ஜாதிகள் மேல் இரும்பு கோலால் ஆளுகை செய்யும் கூடிய அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். சங்கீதம் 2ஆம் அதிகாரத்தில் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கிறாரு. வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் வருகிற போது இயேசு கிறிஸ்து தமது பிள்ளைகளுக்கு முடிவு பரியந்தம் வசனத்தை, அதாவது ஞானஸ்நானம் எடுத்த நாள் முதற்கொண்டு மரணம் நேரிடுகிற வரையிலும் எடுத்துக்கொள்ளப்படுகிற வரையிலும் உண்மையை உள்ளவர்களுக்கு அதை கொடுக்கிறார். ஆகவே நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இரும்பு கோலால் ஆளுகை செய்வது என்பது 1000 வருட அரசாட்சியை பற்றியது ஆகும். நித்திய அரசாட்சியில் இப்படி நடக்காது என்பதை நாம் அறிய வேண்டும். ஆகவே வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வரும் ஆண் பிள்ளை என்பது இயேசு கிறிஸ்து அல்ல, இரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும் பரிசுத்தவான்களே. இவர்கள் உண்மையுள்ளவர்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 17:14 இவர்கள் கபடம் இல்லாதவர்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலும், இவர்கள் முடிவு பரியந்த வசனத்தை கை கொள்ளுகிறவர்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனமும் சொல்லுகிறது. அதாவது ஞானஸ்நானம் எடுத்த காலம் முதல் மீட்கப்படுகிற அந்த காலம் வரையிலும் வசனத்தை கை கொள்ளுகிறவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஆகவே வெளிப்படுத்தல் 12 வரும் ஸ்ரீ மரியாள் அல்ல, அது எருசலேம் நகரம் என்றும் ஆண் பிள்ளை இயேசு கிறிஸ்து அல்ல என்றும் அது பரிசுத்தவான்கள் என்றும் இதிலிருந்து நாம் நன்றாக அறிந்து கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இவ்வதிகாரத்தில் இப்போது நம்ம 12ஆம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களை நம்ம கவனிக்கலாம். அப்போ இவ்வதிகாரத்தில் வரக்கூடிய முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, இது நடக்கிற சம்பவம் 1ஆம் வசனம் முதல் 11ஆம் வசனம் வரையிலும் 4வது முத்திரையின் காலத்தில் என்ன நடக்கும் என்று இயேசு கிறிஸ்து மத்தேயு 24 அதே இது வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குதோ அதே சம்பவங்கள் தான் துல்லியமாக நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக 12ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் வரையிலும் 5வது முத்திரையின் காலத்தில், அதாவது 5 6ஆம் முத்திரையின் காலகட்டத்தில் வரையிலும் நடக்கிற சம்பவத்தை பற்றி அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே முதலாவது 1வது வசனத்திற்கான விளக்கத்தை நம்ம கவனிக்கலாம். முதலாவது 1வது வசனத்துக்கான விளக்கத்தை கவனிப்போம். முதலாவதாக அந்த ஸ்ரீ என்பது எருசலேம் நகரம் ஆகும், அது தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவதாக சூரியனை அணிந்திருந்ததால், அதாவது மன்னிக்கவும், ரெண்டாவதாக சூரியனை அணிந்திருத்தல், அதாவது சூரியன் என்பது நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து ஆகவும். ஆகவே சூரியனை அணிந்திருந்தால் என்பது ஜீவனுள்ள மெய்யான தேவனை கடவுளாக கொண்டிருந்தல் என்பது ஆகும். அதாவது அந்த நகரம் எருசலேம் நகரம் ஜீவனுள்ள தேவனை வழிபடுகிற நகரமாகவும் அல்லது தேவனுடைய நகரம் என்றும் அதை சொல்லலாம்.
அதுக்கு அடுத்தபடியாக பாதங்களின் கீழ் சந்திரன் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்படியானால் அவள் சந்திரன் மேல் நிற்கிறாள் என்று சொல்லலாம். அப்போ நிலவின் மேல் அவங்க நிற்கிறாங்க. இப்போ சந்திரன் என்பது தேவனுடைய கிருபை. சிறியாக சொல்லப்பட்ட அந்த நகரம் தேவ கிருபையினால் அது நிற்கிறது. தேவ கிருபையின் மேல் நின்று கொண்டிருக்கிறது. தேவன் தமது கிருபையினால் தான் அந்த எருசலேம் நகரத்தை தமக்கென்று தெரிந்தெடுத்தார். அவருடைய கிருபை இல்லாதிருந்தால் இன்றைக்கு எருசலேம் என்கிற நகரம் இருந்திருக்காது என்பதை நாம் முதலாவது நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சந்திரன் என்பது தேவனுடைய கிருபையை குறிக்கும். அதுக்கு அடுத்தபடியாக 12 நட்சத்திரம் என்பது 12 கோத்திரத்தாரின் நாமத்தின் எண்ணிக்கை ஆகும். அதுக்கு அடுத்தபடியாக ஐந்தாவதாக கிரீடம் என்பது ஆளுகை செய்வதை குறிப்பது. கிரீடம் என்பது ஒரு தேசத்தை ஆளுகை செய்கிறவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும். அதாவது 1000 வருடம் எருசலேம் நகரம் முழு உலகத்தையும் ஆளும். எப்படி என்றால், எப்படி வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தின்படி பூமியின் ராஜாக்கள் மேல் ரோம் நகரம் ஆட்சி செய்கிறதாக வேதம் சொல்கிறதோ, அதே போல் கிரீடத்தை அணிந்த இந்த ஸ்திரீ 1000 வருடம் எருசலேம் நகரம் முழு உலகத்தையும் ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்து தான் ஆட்சி செய்வார். அவர்தான் ராஜாதி ராஜாவாக இருப்பார். 1000 வருடம் எருசலேம் வல்லரசாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வருத்தப்பட்டு அலறினாள் என்பது எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் நடக்கும். அதாவது எருசலேமை மையமாக வைத்து ஒரு யுத்தம் நடக்கும். அதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ரஷ்யா தலைமையில் பல நாடுகள் இணைந்து இஸ்ரேல் தேசத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்குது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அதுக்கு அடுத்தபடியாக மூன்றாம் வசனத்திற்கான விளக்கத்தை கவனிப்போம். 7 தலை என்பது Daniel மற்றும் நேபுகாத்நேச்சார் கண்ட வல்லரசு நாடுகளை குறிக்கும். ஏழாவது வல்லரசின் முடிவில் எட்டாவதாக வரும் வல்லரசே சாத்தானின் சாம்ராஜ்யம் ஆகும். Daniel 2ஆம் அதிகாரம், Daniel 7ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், 10ஆம் வசனம், 11ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆகவே 7 தலை என்பது உலகத்தை தன் கண்ட்ரோலில் வைக்கும் 7 வல்லரசு நாடுகள் ஆகும். அதில் எட்டாவதாக வருவது தான் அந்தி கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் என்பதை குறிக்கும். ஏழாவதாக 10 கொம்புகள் என்பது வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் 13ஆம் வசனமும், Daniel எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தின்படியும் 10 ராஜாக்கள் இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள். இவர்கள் 10 நாடுகளின் ராஜாக்கள்.
இவர்கள் அந்திக்கிறிஸ்து அரியணை ஏறும்போது இவர்களும் அவனோடு கூட ஒன்றாக பதவி பிரமாணம் செய்து கொள்வார்கள். இவர்கள் தங்கள் நாட்டின் மீதான முழு அதிகாரத்தையும் அந்தி கிறிஸ்துவுக்கு கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். ஆகவே தான் 10 கொம்புகள் என்பது 10 ராஜாக்களை குறிக்கும். தானியேலிலும் நம்ம 2ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் பார்க்குற போது கால்கள் பாதி இரும்பும் பாதங்கள் களிமண்ணுமாக காண்கிறதாக நேபுகாத்நேச்சார் பார்ப்பார். அந்த 10 விரல்கள் என்பது 10 ராஜாக்களை குறிக்கக்கூடியது. அந்த இரும்பு என்பது அந்தி கிறிஸ்துவின் ராஜ்யத்தை குறிக்கிறது. ஆகவே அந்த 10 கொம்புகள் என்பது 10 ராஜாக்களை குறிக்கிறதான வார்த்தை. இவர்கள்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட அருமுகதன் யுத்தத்தின் மூலமாய் அந்தி கிறிஸ்துவோடு கூட இணைந்து யுத்தம் செய்கிறவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக எட்டாவதாக 7 முடி என்பது அந்தி கிறிஸ்துவுக்கு, அதாவது சாத்தானுக்கு அவனுடைய 7 வருட அந்தி கிறிஸ்துவின் அரசாட்சியை குறிக்கும். தேவன் முழு உலகத்தையும் ஆளும்படி 7 வருடம் சாத்தானுக்கு கொடுக்கிறார். 7 என்பது பரிபூர்ணத்தை குறிக்கும் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாவதாக சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் என்பது முழு உலகத்தின் மக்களுடைய இரத்த வெறியால் நிறைந்திருக்கும் சாத்தானை குறிக்கும். வெளிப்படுத்தலே 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை படிக்கும்போது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பத்தாவதாக 4ஆம் வசனத்தை கவனிக்கும்போது சாத்தான் தன் வாளால் 3ல் 1 பங்கு நட்சத்திரத்தை பூமியில் விழத்தள்ளினதாக நம்ம பார்க்குறோம். அதை கவனித்து படிக்கிற போது முதலாவது வாள் என்பது உபத்திரவம் என்றும், ரெண்டாவதாக நட்சத்திரம் என்பது வெளிப்படுத்தும் விசேஷம் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தின்படி விடிவெளி நட்சத்திரம் பெறப்போகிற பரிசுத்தவான்களை குறிக்கிற ஒரு வார்த்தையாக அது இருக்கிறது. மூன்றாவதாக பூமியில் தள்ளினது என்பது, அதாவது உலகமாக பாவத்தில் உலகமாக இருக்கக்கூடிய பாவத்தில் தள்ளுவது ஆகும். ரகசிய வருகைக்கு ஆயத்தமுள்ள பரிசுத்தவான்கள் பிசாசின் சோதனை அதிகரிக்கும் போது 3ல் 1 பங்கு பரிசுத்தவான்கள் பின்வாங்கி போவார்கள். ஆகவே தான் அதை பற்றி இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ரகசிய வருகை வரும்போது 3ல் 2 பங்கு பரிசுத்தவான்கள் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பார்கள். ஒரு பங்கு பரிசுத்தவான்கள் நடந்தப்பட்ட அந்த சோதனையில் அவங்க பிசாசினால் விழுந்து போகிறவர்களாக இருப்பார்கள் என்பது இதிலிருந்து நமக்கு தெளிவாக தெரிகிறது. 11வதாக 5ஆம் வசனத்திற்கான விளக்கத்தை கவனிப்போம். 5ஆம் வசனத்தோடு 11ஆம் வசனத்தையும் படிக்கணும். அப்போதுதான் நன்றாக நமக்கு புரியும். இது 4ஆம் முத்திரையின் காலத்தில் இறுதியில் நடக்கும். இது நடக்கிற சம்பவம் 4ஆம் முத்திரையின் காலகட்டத்தில் இறுதியில் நடக்கும். நாம் வாழ்கிறது தான் இந்த 4ஆம் முத்திரையின் காலமாக இருக்கிறது. ஆகவே 2ஆம் வசனத்தில் பிரசவ வேதனையால் அலறினாள் என்றும், பின்பு 5ஆம் வசனத்தில் ஆண் பிள்ளை பிறந்ததையும் பார்க்கிறோம். இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எருசலேமுக்கு விரோதமாய் ரஷ்ய தலைமையில் வரும் நாடுகள் சண்டையிடும்போது எருசலேம் கர்ப்ப வேதனை அடையும். அப்போது அதன் மத்தியில் இரகசிய வருகை வரும். அதேபோல் இந்த 4ஆம் முத்திரையின் காலத்தில் வாழும் கபடற்ற பரிசுத்தவான்கள் மரணம் நேரிடும் சூழ்நிலையிலும் தேவனை மறுதலியாமல் விசுவாசத்தில் உறுதியாயிருந்து பிசாசை ஜெயிப்பார்கள். ஆனால் அந்த 3இல் 1 பங்கு பரிசுத்தவான்கள் மாத்திரம் பின்வாங்கி போவார்கள். 4ஆம் முத்திரையின் காலம் என்பது கொரோனா நோய் பரவன காலம் துவங்கி இருக்கும் என்றும் சொல்லலாம். ஏனென்றால் மத்தேயு 24 இயேசு முழு உலகத்திற்கான கொள்ளை நோயை பற்றி பேசுகிறார். யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிற போது பூமியின் துஷ்ட மிருகம் என்று அதற்கு சொல்லுகிறார், அதாவது பயோவார் என்று சொல்லுகிறார். ஆகவே அக்காலம் முதல் இப்போ நடந்து கொண்டிருக்கிற நிகழ்காலத்தில் பிரசன்டில் இருக்கக்கூடிய இந்த நாள் வரைக்குமே அக்காலம் என்பதை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். எப்போது மூன்றாம் உலகப் போர் வேதத்தின்படி மாகோகு யுத்தம் ஆரம்பித்து, அதாவது முக்கியமாக எருசலேமிற்கான அந்த யுத்தம் நடந்து ரகசிய வருகை வருதோ அது வரையிலுமே 4ஆம் முத்திரையின் காலமாகும். 4ஆம் முத்திரையின் காலத்தை முடிவுக்கு கொண்டு வருவது அந்த யுத்தத்தின் முடிவில் ரகசிய வருகை. ரகசிய வருகை தான் 4ஆம் முத்திரையை நிறைவு செய்கிறதாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக 12வதாக 7ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரையிலும் நம்ம தியானிக்கிற போது ரகசிய வருகையை தடை செய்ய சாத்தானமும் அவன் கூட்டமும் வானத்தில் நிற்கும். அதேபோல் மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதரும் ரகசிய வருகை முடிந்த பின் சாத்தானோடும் அவன் சேனையோடும் யுத்தம் பண்ண நிற்பார்கள். தேவன் தமது பரிசுத்தவான்களை தம்மிடம் எடுத்துக்கொள்வதால் சாத்தானால் அந்த ரகசிய வருகையை துளி அளவும் தடை செய்ய முடியாது. ஆகவே ரகசிய வருகை தேவனுக்கு மகிமையாக நடக்கும். அதற்கு பின்பு யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தில் சாத்தானும் அவனை சேர்ந்த கூட்டமும் பூமியிலே தள்ளப்படுவார்கள். அதுக்கு அடுத்தபடியாக 13வதாக கவனிக்கிற போது 13ஆம் வசனத்தையும் 17ஆம் வசனத்தையும் நாம் நிதானிக்கும் போது, மிகாவேல் எழும்பி இரகசிய வருகை நடந்து முடிந்த பின் முழு உலகத்தில் உள்ள கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவம் உண்டாவதாக பார்க்கிறோம். எப்பொழுது மிகாவேல் எழும்புறாரோ அதுக்கு பிற்பாடு சாத்தான் அந்த பூமியில் அவன் கீழே தள்ளப்படுறான். அதுக்கப்புறம் உபத்திரவ காலம் உண்டாகிறதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போது ரகசிய வருகை நடந்து முடிந்த பின் முழு உலகத்தில் உள்ள கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவம் உண்டாவதாக பார்க்கிறோம். இதே சம்பவத்தை Daniel எழுதின புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலும் பார்க்கிறோம். அதே இது இயேசு கிறிஸ்து நமக்கு மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறார். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 21ஆம் வசனத்திலும் நீங்கள் கவனிக்கலாம். அப்படியானால் ரகசிய வருகை முடிந்த பின் ஐந்தாம் முத்திரைக்கான காலம் வந்துவிடும். எப்போது அநேகர் இரத்த சாட்சிகளாக மரிப்பார்கள், மன்னிக்கும். அப்பொழுது என்றைக்கு மிகாவேல் எழும்பி ரகசிய வருகை முடிகிறதோ அதுக்கு பிற்பாடு யுத்தம் நடக்கும். ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடக்கும். சாத்தான் கீழே தள்ளப்படுவான். அப்பொழுது பூமியில் உபத்திரவ காலம் ஆரம்பித்து மிகுந்த கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள் எல்லாருமே துன்பத்தை அனுபவிப்பார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. Daniel 12ஆம் அதிகாரத்தில் பார்க்கிற போது, உன் ஜனத்தின் புத்திரருக்காகிய நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்தில் எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் உண்டான காலம் முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும் என்று Daniel அதை அழகாக நமக்கு சொல்லியிருக்கிறார். அதே மத்தேயு 24 நம்ம படிக்கிற போது 9ஆம் வசனத்தை படிவோம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து என்று சொல்லப்பட்டிருக்கப்போ உபத்திரவ காலம் அந்த ரகசிய வருகை முடிந்த பின் நடக்க ஆரம்பித்து விடும் என்று சொல்லுகிறார். அது 21 கவனிக்கும் போது, ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும் என்று இயேசுவும் சொல்கிறார். ஆகவே மிகாவேல் எழும்பி சாத்தானுக்கு அவனுக்கு யுத்தம் நடந்து கீழே தள்ளுகிற சாத்தான் கீழே வந்து விழுகிற போது உபத்திரவ காலம் ஆரம்பித்துவிடும். அதுக்கு அடுத்தபடியாக 14வதாக 6ஆம் வசனம் 13ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரையிலும் நிதானிக்கும் போது, பூமியில் சாத்தான் தள்ளப்பட்ட பின் எருசலேமை முற்றிலுமாக அவன் அழிக்க நினைப்பான். அப்பொழுது கடைசியான ஒரு ஆயுதமான அதாவது கடல் வழி ஒரு அணு ஆயுதமாக கூட இருக்கலாம். மொத்தத்தில் தண்ணீரினால் முழு எருசலேமையும் அழிக்க நினைப்பான். ஆனால் தேவனோ ஒரு பூமி அதிர்ச்சியை உண்டாக்கி அதில் மிகப்பெரிய ஒரு பிளவை உண்டாக்கி சாத்தானுடைய செயலை ஆண்டவர் அழித்து போடுவார். பின்பு 1260 நாள் என்று ஸ்ரீ பூஷிக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அது 1260 நாள் என்பது 3.5 வருடம் கர்த்தருடைய பாதுகாப்பு எருசலேமுக்கு இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் என்றும் சொல்லப்படுவதும் இந்த 3.5 வருட காலத்தை குறிக்கிற ஒரு செயலாக அது இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பெருங்கழுகின் சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது என்பது கர்த்தர் பறந்து காக்கும் பட்சி போல் தேவன் அந்த தேசத்தை தமது சிறகுகளால் மூடி அதை பாதுகாக்கிறதை குறிக்கிற ஒரு வார்த்தையாக அது இருக்கிறது. அப்படி என்ன பாதுகாக்கிறார் என்று சொன்னால், அந்த தேசத்தை அழிக்க வந்தவனிடமே, அந்த தேசத்தை சாத்தான் அழிக்க நினைப்பான், அவனிடமே ஆண்டவர், அதாவது அந்திகிறிஸ்துவோடு கூட 7 வருட சமாதான ஒப்பந்தத்தை ஆண்டவர் செய்வார். அதுதான் அந்த 3.5 வருஷம் அந்த பாதுகாப்பு ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் அந்த 3.5 வருடம் அவன் மீறாதபடிக்கு தேவன் அதற்கு வேலி அடைக்கிறார் என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அந்த 3.5 வருடங்களுக்கு பிறகு உடன்படிக்கையை அந்திகிறிஸ்து மீறி நடப்பான். அதுதான் விசுவாச துரோகம் என்று தெசலோனிக்கேயரில் 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். அப்போது இஸ்ரவேல் தன் நாட்டை விட்டு அந்திகிறிஸ்துவை தானாக அந்திகிறிஸ்து வெளியேற்றிவிடும். அதுக்கு அடுத்தபடியாக சாத்தானுக்கு 7 வருடம் அரசாட்சி கொடுக்கப்படுகிறது. தேவன் அதற்கு கொடுக்கிறார். அதில் 3.5 வருடம் அவன் தன்னுடைய பவரை காண்பித்து தன் ராஜ்யத்தில் ஜெயமாக அவன் வாழ்ந்து காட்டுவான். ஆனால் அடுத்த 3.5 வருடத்தில் தேவன் எப்படிப்பட்டவர் என்றும் அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்றும் தம்முடைய பவரை அவனுக்கு காண்பிப்பார். ஆகவே ரெண்டாவது வரக்கூடிய 3.5 வருடம் அவனுக்கு வீழ்ச்சியை கொடுக்கும். அதாவது முதல் உபத்திரவ காலத்தில் 3.5 வருடம் அவனுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்த 3.5 வருடம் மகா உபத்திரவ காலம் அவனுக்கு தோல்வியாக இருக்கும். 15வதாக கடைசியாக நம்ம கவனிக்க போகிறோம். இந்த 12ஆம் அதிகாரத்தில் நாம் கற்றுக்கொண்டது என்ன அப்படின்னு நம்ம கவனிக்கிறோம். அதை மன்னிக்கும், அதுக்கு முன்பதாக 17ஆம் வசனத்தின்படி கைவிடப்பட்ட ஆவிக்குரிய வாக்குத்தத்தத்தின்படி எருசலேமின் பிள்ளைகளாகிய இரகசிய வருகைக்கு பின்பு கைவிடப்பட்ட பரிசுத்தவான்கள் அவர்கள் 3.5 வருடம் சாத்தானின் அரசாங்கத்தை எதிர்த்து கிறிஸ்துவின் சுவிசேஷ பிரசங்கத்தை செய்வார்கள். அது 5ஆம் 6ஆம் முத்திரையின் காலமாக இருக்கும். எப்பொழுது சாத்தான் கீழே வந்து அவனுடைய ஆட்சி துவங்க ஆரம்பிக்கிறானோ, கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களை ஒடுக்க ஆரம்பிக்கிறானோ, அப்பொழுது 5ஆம் முத்திரையின் காலம் துவங்கிவிடும். சாத்தானுடைய ஒடுக்கத்தின் காலம் மொத்தம் 3.5 வருடம். அது 6வது முத்திரையின் காலம் வரைக்கும் இருக்கும். ஆகவே சாத்தானால் எருசலேமை எதுவும் செய்ய முடியாதபடி, அதாவது அழிக்காதபடிக்கு, அழியாதபடிக்கு கூடிய அதாவது அவனால் அந்த எருசலேமை அழிக்க முடியாத ஒரு காரணம் இருக்கிறபடினால் அவளுடைய சந்ததியான அந்த கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களை சாத்தான் துன்பப்படுத்துகிறான் என்று பார்க்கிறோம். இந்த 17ஆம் வசனத்தில் வருவது அவளுடைய சந்ததியான, ஏற்கனவே ஒரு சந்ததி போயாச்சு, பரலோகம் போயிருக்காங்க. அதுதான் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்கள். 17ஆம் வசனத்தில் அவளுடைய சந்ததியான, முதலாவது 5ஆம் வசனத்தில் பார்க்குறோம், ஒரு கூட்டம் போயிட்டாங்க. அதை 11ஆம் வசனத்தில் யோவானுக்கு ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். அதில் 17ஆம் வசனம் நம்ம வருகிற போது அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று என்று பார்க்குறோம். அப்போ அவளுடைய சந்ததியான மற்றவர்கள் யார் என்று சொன்னால் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள். அடுக்கடுத்ததாக கடைசியாக 15வதாக கவனிப்போம். இந்த வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்தில் நாம் கற்றுக்கொண்டது, ஸ்ரீ என்பது எருசலேம் நகரம், ரெண்டாவதாக ஆண் பிள்ளை என்பது ரகசிய வருகையில் மீட்கப்படும் பரிசுத்தவான்கள், மூன்றாவதாக வானத்தில் யுத்தம் நடக்கிறத கவனிக்கிறோம். மிகாவேலுக்கும் அவனை சேர்ந்த தூதர்களுக்கும் சாத்தானுக்கும் அவனை சேர்ந்த தூதர்களுக்கும் யுத்தம் நடக்கிறது. நான்காவதாக யுத்தத்தினால் சாத்தான் கீழே தள்ளப்படுகிறான். பின்பு கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களை அவன் துன்பப்படுத்துகிறான் என்பதை பார்க்கிறோம். இந்த நான்கையும் நம்ம நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் இந்த அதிகாரத்தில். அதுக்கு அடுத்தபடியாக இப்போது இயேசுவின் ரகசிய வருகைக்கான காலங்களும் நேரங்களும் நெருங்கி கொண்டிருக்கிறபடினால் நாம் காலத்தை நிதானித்து நம்மை நாமே ஆயத்தப்படுத்தணும். வேதத்தை நன்கு படித்து தியானித்து தேவ சித்தத்தை அறிந்து அதன்படி ஒவ்வொரு நாளுமே நாம் செய்வதற்கு பிரயாசப்படுவோம். நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள், ஏக்கங்கள் ஒவ்வொன்றும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குரியதாய் நாம் மாற்றிக்கொள்பவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று எழுதியிருக்கிறபடியே நம் ஆண்டவராகிய இயேசுவோடு நெருங்குவதை தடுக்கக்கூடிய எல்லா விதமான சகல விதமான பாவங்களையும் தூக்கி எறிந்து விடுகிறவர்களாக நாம் வாழ வேண்டும். யாவரோடும் கசப்போடும் சண்டையோடும் இராமல் யாவரோடும் சமாதானமாய் நாம் இருக்க வேண்டும். மன்னிக்கிற குணத்தை வளர்த்து கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இயேசுவை போல் அன்புள்ளவர்களாக இருங்கள். இப்படி இருந்தால் நாம் அவருடைய வருகையில் நிச்சயமாய், முழு நிச்சயமாய் மீட்கப்படுவோம். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.